வணக்கம் நண்பர்களே. புரட்டாசி மகாளய அமாவாசை 2024 எப்போது வருது, அதோட சிறப்புகள் என்ன, திதி கொடுக்கக்கூடிய நேரங்கள், முன்னோரை வழிபடக்கூடிய மிகச் சிறப்பான நேரங்கள், இந்த அமாவாசை நாட்கள்ல எந்த மாதிரியான விஷயங்களை நீங்க மேற்கொள்ளணும், என்ன மாதிரி விஷயங்களை நீங்க தவிர்க்கணும், காக்கைக்கு உணவு வைக்கிறது போது மற்ற உயிரினங்களும், அதாவது இந்த குருவி, இந்த அணில் மாதிரியான உயிரினங்கள் எல்லாமே அதை சாப்பிட்றது தவிர்க்க முடியாதது. இந்த செயலை பொறுத்த வரைக்குமே சரியா தவறா, மேலுமே பல சுவாரஸ்யமான தகவல்கள் எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலுமே பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். ஒரு வருஷம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 12 அமாவாசை திதி வரும். அதில் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசைங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. வருஷம் முழுசுமே நீங்கள் அமாவாசை தினங்களில் முன்னோருக்கு திதி கொடுக்கறத மறந்துருந்தாலுமே இந்த 3 அமாவாசை சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சகல பலமும் முழு பலனும் உங்களால் பெற முடியும்னு சொல்லலாம். பொதுவாகவே நம்ம முன்னோர்களை பொறுத்த வரைக்குமே இந்த அமாவாசை நாட்களில் தான் பித்ருகள் பூமி நோக்கி வருவாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி புறப்பட்டு ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் வரக்கூடிய பிரதம திதிக்கு பூமிக்கு வரதா ஒரு ஐதீகம். அதுக்கு பின்னாடி வர்ற 15 நாளுமே பூமியில தங்கி மகாளய அமாவாசை முடிஞ்சு மீண்டுமே பித்ருலோகம் புறப்படுவாங்கன்னு தான் சாஸ்திரம் சொல்லியிருக்குது. இப்படி நம்மளுடைய அமாவாசை நாளில் ஒவ்வொரு நாளுமே முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுக்கறது மூலமா அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையும். முன்னோர்களை நம்ம சமாதானப்படுத்த முயற்சி செய்யறப்ப, முன்னோர்களுக்கும் நம்ம மகிழ்ச்சி ஏற்படுத்துறப்ப கூடவே சந்திர பகவானும் மகிழ்ச்சி அடைகிறார். இதனால நாம அவங்களுடைய வாழ்வுல தொடர்ந்து ஒரு சுவிச்சுங்கிறது ஏற்படும். தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில நம்ம சந்திச்சுட்டு இருக்கிற பல பிரச்சனைகள், தடைகள், எந்த காரியத்தை ஏற்பட்டாலுமே அது தடை வந்துகிட்டே இருக்கும். குடும்பத்துல ஒரு நிம்மதிங்கிறது ஏற்படாது. அடுத்தடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனை சமாளிக்க முடியாத அளவில் நெருக்கடிங்கிறது இருக்கும். இப்படிப்பட்டவங்க எல்லாமே முக்கியமா நீங்க செய்யக்கூட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா முன்னோர் வழிபாடு மட்டும்தான். முன்னோர் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் நீங்க சரியா செஞ்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நல்ல மாற்றங்கிறது உண்டாகும். அந்த வகையில இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்குமே அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமையில மகாளய அமாவாசை நடக்குது. அன்னைய தினம் பொறுத்த வரைக்குமே நீங்க முன்னோரை வரவேற்கிற விதமா தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. இதுல பித்ருக்களுக்கு ரொம்ப பிடிச்ச எள்ளும் தண்ணீரை இறைக்கிறது தான் ரொம்ப எளிமையான தர்ப்பணம். தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய அன்னைய தினம் பொறுத்த வரைக்குமே நீங்க காலையில 6 மணியிலிருந்து 1 மணி வரைக்கும் தர்ப்பணம் கொடுக்கறது நல்லது. ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்து பாருங்க. அதே மாதிரி புனித நதிக்கரை நீர்நிலைகளை தர்ப்பணம் கொடுக்கறது சிறப்புன்னு சொல்லலாம். யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கலாங்கிறத யோசிக்கிறப்ப தாயோ இல்லைன்னா தந்தை இழந்த ஆண்களோ தர்ப்பணம் கொடுக்கறது நல்லது. அதே மாதிரி கணவனை இழந்த பெண்களை பொறுத்த வரைக்குமே தர்ப்பணம் கொடுக்கலாம். மற்றபடி மற்ற பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாதுன்னு தான் சொல்லப்பட்டிருக்கிறாங்க. சுமங்கலி பெண்கள் விரதம் இருக்கிறது, இந்த தர்ப்பணம் கொடுக்கறது கூடாதுன்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க. அதே மாதிரி அன்னைய தினத்தை பொறுத்த வரைக்குமே வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாது. ஏன்னா முன்னோர்கள் நம்மளை நோக்கி வரக்கூடிய இந்த நேரங்களில் முன்னோர்களுக்கு அது ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தலாம். பித்ருக்கள் நம்மளை தேடி வரக்கூடிய இந்த நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது அவங்க பசியை போக்குறது மட்டும் இல்லை, நீங்க இன்னொரு விஷயமே இந்த காலத்துல நீங்க செய்யலாம். பசியோடு இருக்கக்கூடிய ஏழை எளியவங்களுக்கு உணவு கொடுத்து பாருங்க. நம்மளுடைய நாம மட்டும் இல்ல, பல தலைமுறையுமே பசி இல்லாம நமக்கு உணவு கிடைக்கும் தான் புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்ல, முடிஞ்சவங்க அன்னைய தினத்தை பொறுத்த வரைக்குமே துணி மணிகளை தானமாக கொடுக்கறது, தண்ணீரை தானமாக கொடுக்கறது, கண்டிப்பாக இந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு நீங்கள் பசுவுக்கு நீங்கள் கீரை வகைகளை கொடுக்கறதா. அதுலேயுமே அகத்திக்கீரை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சாயங்கால நேரத்தை பொறுத்த வரைக்குமே இதை எல்லாமே முடிச்சுட்டு நீங்கள் கோவிலுக்கு போய் 2 நெய் தீபம் ஏற்றி நீங்கள் உங்கள் வழிபாட்டை முடிச்சுக்கலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த காரியமும் இதனால வெற்றி பெறும்னு சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில இது வரைக்கும் நீங்கள் செஞ்சுட்டு இருந்த ஒரு தடை, பிரச்சனை இது எல்லாமே நீங்கும். நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நாம நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க நம்ம குடும்பத்துல ஒருத்தராக இருக்கக்கூடியவங்களா மட்டும்தான் நினைப்பாங்க. அப்படி நம்ம குடும்பத்துல வாழ்ந்து மறைஞ்ச நம்ம முன்னோர்கள் பித்ருக்கள்னு சொல்லுவாங்க. அப்படி பித்ருக்களுடைய ஆத்மா சாந்தி அடைகிற பட்சத்துல தான் நம்மளுடைய வாழ்வுங்கிறது செழிக்க ஆரம்பிக்கும். பித்ருக்களோட சாபம் இருக்கிற வரைக்குமே நமக்கு நீங்க எந்த செயலை நீங்க செஞ்சீங்கனாலும் தொடர்ந்து தடை, தாமதம், தடங்கள்ங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு திருமணத்துல ஒரு தடை ஏற்படுறது, குழந்தை பிறப்புல தடை ஏற்படுறது, தீராத நோய் ஏற்படுறது, இப்படிதான் உங்க கண்ணுக்கு அறிகுறி காட்டுமே தவிர மற்றபடி உங்களுக்கு வெளிப்படையா இருக்காது. இந்த பரிகாரங்களை தொடர்ந்து நீங்க செஞ்சு பாருங்க. தொடர்ந்து நல்ல மாற்றங்கிறது உங்க வாழ்க்கையில ஏற்படும். அதே மாதிரி வரவிருக்கக்கூடிய இந்த மகாளய அமாவாசையை தவற விடாம நீங்க முன்னோர் வழிபாட்டு செஞ்சு பாருங்க. தர்ப்பணம் கொடுத்துட்டு வாங்க. உங்களால முடிஞ்சதை ஏழை எளியவங்களுக்கு நீங்க அன்னதானமா செய்யறது இன்னுமே கூடுதல் சிறப்புன்னு சொல்லலாம். அப்புறம் ரொம்ப முக்கியமா அமாவாசை தினத்துல படையலிட்டு நீங்க முன்னோர்களை வணங்கின பின்னாடி காக்கைக்கு உணவு வைக்கணும்னு சொல்லக்கூடியதான் சாஸ்திரம். இப்படி உணவு வைக்கிறது மூலமா பித்தர்களுடைய ஆசை கிடைக்குங்கிறது நம்பிக்கை. அமாவாசை தினத்தன்னைக்கு மறைஞ்ச முன்னோர்கள் காக்கை வடிவுல வந்து தான் வழிபாடுல கலந்துக்கிறாங்கன்னு காலங்காலமா நம்ம நம்பிக்கிட்டு வர ஒரு ஐதீகம். அதே மாதிரி யம தர்மராஜனும் சனி பகவானும் சகோதரர்களா இருக்கிறாங்க. அதனால காக்கைக்கு உணவிடுறது ரெண்டு பேருக்குமே ஒரே சமயத்துல திருப்தி அடையக்கூடிய ஒரு நிகழ்வு. அமாவாசை தினத்தன்னைக்கு காக்கைக்கு நீங்க வழிபாடு செஞ்சு நீங்க உணவு வைக்கிறது சனி பகவானை திருப்திப்படுத்துறதா அமையுது. முன்னோர்கள் இறந்த தேதி, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாளய அமாவாசை, இந்த மாதிரியான நேரங்களில் நீங்க காகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்க உணவு வைக்கிறது உங்க வாழ்க்கையில மேலுமே சிறப்புதாங்க. காகத்துக்கு தினமும் நீங்க காலையில சாதம் வைக்கிறது ஒரு சகஜமான நிகழ்வா இருக்கலாம். இது பித்தர்களுடைய ஆசையை கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையில நமக்கே தெரியாம மறைமுகமா ஏற்படக்கூடிய பிரச்சனை, செய்வினை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது எல்லாமே உங்க வாழ்க்கையில ஏற்படாது. தீராத கடன் பிரச்சனையால அவதிப்படுறவங்களுக்கு கூட இந்த நிகழ்வுங்கிறது ஒரு படிப்படியான வாழ்வுல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். பெரும்பாலுமே யாராவது வீட்டுக்கு விருந்தினர் வராங்க, உறவுக்காரங்க வராங்கன்னா நல்ல செய்தி வரதா இருந்தாலுமே முன்கூட்டியே காகத்திற்கு எப்படி தெரியுதுன்னா வீட்டுல நம்மளுடைய முன்னோர்களுடைய குரல்னு சொல்லலாம். நம்ம வீட்டுல பல முறை குரல் கொடுக்கக்கூடிய விஷயங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம்.
காலையில நம்ம எழுறதா இருந்தாலும் சரி, நாம எழுந்துறதுக்கு முன்னாடியே காக்கையோட சத்தம் கேட்டிருப்பீங்க. இப்படி கேட்கறவங்களுக்கு நினைச்ச காரியங்கிறது நிச்சயம் நடக்குங்கிறதா நம்ம முன்னோர்கள் செய்யக்கூடிய ஒரு அறிகுறி. நமக்கு அருகிலேயோ வீட்டு வாசல் நோக்கியே காகம் கரைஞ்சா நல்ல பலன்கிறது கிடைக்கும். இப்படி உங்க வாழ்க்கையிலையும் காகம் கரைஞ்சு ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு அறிகுறி தென்பட்டதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி காகம் வெளிப்படுத்தக்கூடிய சில அறிகுறிகள் நம்ம முன்னோர்கள் நமக்கு செய்யக்கூடிய ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைங்கிறத நம்ம உணரலாம். மேலுமே காகைக்கு உணவு வைக்கிறோம், அதை மற்ற உயிரினங்கள் சாப்பிடுது. இது சரியா தவறா, இதை நம்ம செய்யலாமா வேண்டாமாங்கிறத மேலுமே இந்த பதிவுல பார்க்கலாம். அமாவாசை தினத்துலையும் சரி மற்ற நாட்களையும் சரி காகத்துக்கு உணவு வைப்போம். காகம் மட்டும் இல்லை, மற்ற உயிரினமே சாப்பிடும். தினமுமே உணவு சமைச்சதுமே முடிஞ்ச வரைக்கும் பெரும்பாலானவங்க எல்லாருமே காகத்துக்கு உணவு வைக்கிறாங்க. அது காகம் உணவு அருந்துறதையும் கவனிக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் அமாவாசை தினத்துல காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடியவங்களுடைய எண்ணிக்கைங்கிறது அதிகமா இருக்கும். இப்படி காகத்தோட உருவுல நம்ம முன்னோர்கள் உணவு அருந்துறதா ஒரு நம்பிக்கை. அந்த வகையில காகத்துக்கு உணவு படைக்கிறோம். ஆனா அது அணில், குருவி, இந்த புறா மாதிரி மற்ற உயிரினங்களுமே சாப்பிடுது. இது நம்மளால தவிர்க்க முடியாது, தடுக்க முடியாது. ஏன்னா கடவுளோட படைப்புல எல்லா உயிருமே சமந்தான். அப்படி பார்த்தா எந்த உயிரினம் உணவு அருந்தினாலுமே நமக்கு புண்ணியம் தான் கிடைக்கும். அதனால நீங்க காகம் மட்டும் இல்ல மற்ற உயிரினங்களும் சாப்பிடலாம். என்ன ஒண்ணு காகம் சாப்பிட்டா நம்ம முன்னோர்கள் சாப்பிட்ட மாதிரி ஒரு நம்பிக்கைங்கிறது நம்ம மனசுல ஏற்படும். அதே மாதிரி இந்த நாளை பொறுத்த வரைக்குமே முடிஞ்சவங்க மனிதர்களுக்கு கூட நீங்க அன்னதானம் செய்யலாம். இது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை நமக்கு ஏற்படுத்தி தரும். நமக்கு மட்டும் இல்லை, நம்ம தலைமுறைக்கே ஒரு செல்வம் சேர்க்கக்கூடிய வாய்ப்பு. உணவு பொறுத்த வரைக்குமே பஞ்சமில்லாத வாழ்வுங்கிறது நீங்க ஏழை எளியவங்களுக்கு, அதே மாதிரி வயதானவங்களுக்கு நீங்க உணவு தானம் செய்யறது உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை கண்டிப்பா ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். மேலுமே அமாவாசை நாட்கள்ல எந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம், எந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாதுங்கிறத நம்ம பார்க்கலாம். அமாவாசை நாள்ல விரதம் இருக்கிறது, அதே மாதிரி இலையில சாப்பிட்றது அவசியம். காகத்துக்கு உணவு வச்ச பின்னாடி தான் சாப்பிடணுங்கிறது நியதி. அமாவாசை நாள்ல நம்ம செய்யற ஒவ்வொரு வழிபாடுமே நம்ம முன்னோருக்கு தான் போய் சேரும். அவங்க சேர்த்து வச்சிருக்கக்கூடிய புண்ணியம் எல்லாமே நமக்கு தான் வந்து சேரும். நமக்கு மட்டும் இல்லை, நம்ம சந்ததிக்கே வந்து சேருங்கிறத மறந்துடாதீங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறப்ப இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க கவனத்துல எடுத்துக்கொள்ளணும். வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நீங்க கண்டிப்பா முன்னோர் வழிபாட்டை செய்யறது தான் உங்க வாழ்க்கையில சிறப்பு. இது ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம். மாதுர்காரன் சொல்லக்கூடிய சந்திரனும் பிதிர்காரன் சொல்லக்கூடிய சூரியனும் ஒன்னா இணையக்கூடிய காலம் தாங்க அமாவாசை. அன்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே நம்ம பித்தர்கள் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சக்தி நிறைஞ்சவங்களா மாறுவாங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் புண்ணியத்தை செல்வத்தையும் நமக்கு கொண்டு வந்து சேரும். நம்மளுடைய வீட்டு வாசல்ல காத்திருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு நீங்க காலையில 6:30 மணிக்கு இருந்து தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அப்படி கொடுக்க முடியாதவங்க சூரியன் மறையறதுக்குள்ள தர்ப்பணம் கொடுக்கலாம். ராகு காலம், யமகண்டம் இந்த நேரத்தை மட்டும் தவிர்க்க பாருங்க. மதிய வேலையை பொறுத்த வரைக்குமே தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப நல்லதுதான்.
தர்ப்பணம் கொடுக்குறப்ப நீங்கள் செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவங்களுடைய பேர், உங்களுடைய குலம், கோத்திரம், குலதெய்வம், இது எல்லாமே நீங்கள் அவங்களுடைய பேர்களை சொல்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அமாவாசை நாளில் யாரெல்லாம் பித்ருகள்னு சொல்லக்கூடிய முன்னோர்களையும் பெற்றோர்களையும் நீங்கள் சரியாக வழிபட தொடங்குறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக மொத்த பலனும் கிடைக்கும். அமாவாசை நாட்களில் பெற்றோர் இல்லாத கணவன் வந்து விரதம் இருக்கலாம். அதே மாதிரி கணவன் விரதம் இருக்கிறாரே சாப்பிடாம இருக்கிறாருன்னு மனைவியெல்லாம் விரதம் இருக்கக்கூடாது. கணவன் விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க சுமங்கலியா இருக்கிறாங்க. அதனால சுமங்கலிகள் ஒருபோதுமே நீங்க அமாவாசை நாட்கள்ல விரதம் இருக்கக்கூடாது. மனைவியானவளை பொறுத்த வரைக்குமே விரதம் இருக்காம சாப்பிடணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, அமாவாசை விரத நாள்ல விரத படையில சமைக்கக்கூடியவங்க வெறும் வயிற்றோட சமைக்கக்கூடாது. உங்க இறந்து போன மாமனாரா இருந்தாலும் சரி, மாமியாரா இருந்தாலும் சரி, சமைக்கக்கூட உணவை நீங்க பெண்களா இருக்கக்கூடியவங்க வெறும் வயிற்றோட சமைக்கக்கூடாதான். காலை உணவை எடுத்துக்கிட்ட பின்னாடி நீங்க சமைக்கிறது நல்லது. அதே மாதிரி ஆண்களை பொறுத்த வரைக்குமே நீங்க வெறும் வயிற்றோடு தான் விரதத்தை முடிக்கணுங்கிறது ஒரு நியதி. நம்ம முன்னோர்களை பிடிச்ச வரைக்குமே அவங்களுக்கு பிடிச்சமான உணவு இலையில வச்சு அவங்களுடைய படத்துக்கு பூக்களிட்டு குடும்பத்தோட வணங்கணும். பின்னாடி காகத்துக்கு சமைச்ச உணவை எல்லாத்துலயும் கொஞ்சம் எடுத்து வைக்கணும். முன்னோரை நினைச்சு வழிபட்ட பின்னாடி ஒரு 4 பேருக்காவது நீங்க உணவு தானம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது ரொம்ப பெரிய புண்ணியம். ரொம்பமான முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை நாட்களில் ஒவ்வொரு வீட்டு வாசல்லையுமே முன்னோர்கள் நின்றுக்கிட்டு எள் தண்ணீர் பெறத்துக்கு காத்திருப்பாங்க. அன்னைய தினம் விரதம் இருக்கக்கூடியவங்க வாசல்ல கோலம் போடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடாது. அன்னைய தினம் யாரையும் நீங்க கோபமா பேசுறாதீங்க. முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த இந்த அமாவாசை தினங்கள்ல இந்த மாதிரியான வழிபாடுகளை நீங்க செஞ்சாவே போதும், உங்க வாழ்வுல ஒரு நிச்சயமா ஒரு மாற்றங்கிறது நிகழும். முன்னோர்களின் ஆசி கிடைக்கிறதாலேயே வாழ்வுல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீ இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.